வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து AanandiSaravanan. மனிதன் பெற்ற அரும்பெரும் கருவிகள் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்பொறிகள். அவை அவனுக்கு வரங்களாகவும் சாபங்களாகவும் உள்ளன. அவை அறிவு வாயில்கள் மட்டுமல்ல, அழிவு வாயில்களும் கூட. மனித தெய்வங்களும் அரக்க மனிதர்களும் தோன்ற காரணம் ஐம்பொறிகளே. அவற்றின் இசைவான இயக்கத்தால் கவிஞர்கள் பிறக்கிறார்கள். தறிகெட்ட ஓட்டத்தால் காமுகர்கள் உருவாகிறார்கள். அடக்கத்தால் அகந்தையற்ற ஞானிகள் ஒளிர்கிறார்கள். ஐம்பொறிகள் அடங்கிய நிலையில் பாரம் இழுக்கும் வண்டி மாடுகள், அடங்காத நிலையில் பயிரை மேயும் நொண்டி மாடுகள், மன்னர்களை சுமந்து பவனி வரும் பட்டத்து யானைகளும் அவையே. மனிதர்களை மிதித்து கொல்லும் மதம் பிடித்த யானைகளும் அவையே. ஐம்பொறிகள் அலங்காரங்கள் வீட்டு தீபம் போல, அலங்கோலங்கள் காட்டு தீ போல. வாழ்க்கை ஐம்பொறிகளோடு நிகழும் போராட்டமாகவே அமைகிறது. எவ்வளவு கொடுத்தாலும் இன்னும் இன்னும் என்று நச்சரித்து கொண்டே இருப்பது அவற்றின் இயல்பு. அவர்களுக்கு தீனி போட்டு நிறைவடச் செய்ய முடியாது. நெய் ஊற்றி நெருப்பை அணைக்க முடியுமா? ஆசை வித்து அழிவு கனியை விளைவிக்கிறது. விளக்கு எரிகிறது, அதன் சுடர் பிழம்பை நெருங்கி காண விழைகிறது. விட்டில் பூச்சி சுற்றி சுற்றி நெருங்குகிறது, நெருப்பு அதனை விழுங்குகிறது. காட்சி இன்பத்தை நாடி அழிகிறது விட்டில் பூச்சி. யாழொலி கேட்கிறது, அதில் தன்னை மறந்து திளைக்கிறது மான். திடீரென்று யாழொலி நிற்கிறது, பறையொலி ஓங்குகிறது. யாழிசையின் மென்மையில் மயங்கிய அவ்விலங்கு பறையோசையின் வன்மையில் மயங்கி சாய்கிறது. கேள்வி இன்பத்தை நாடி அழிகிறது மான். செண்பகப்பூ மணக்கிறது, அதன் மணத்தை நுகர விழைகிறது வண்டு. அதனை உயிர்த்து உயிர்த்து தலை சுற்றி அதிலேயே விழுகிறது. மணம் வண்டுக்கு மரண ஓலை வாசிக்கிறது. உயிர்த்தறியும் இன்பத்தை நாடி அழிகிறது வண்டு.
பிடி ஒன்று நிற்கிறது. களிறுகளை ஈர்ப்பதற்காக நிறுத்தப்பட்டுள்ளது. அதன் முன்புறம் இலைகளும் தழைகளும் மூடிய பள்ளம். அந்த பிடியோடு மருவி உடலின்ப துய்க்க ஆசையை ஓடி வருகிறது களிறு. பள்ளத்தில் விழுந்து தவித்து துடிக்கிறது. தொடும் இன்பத்தை நாடி அழிகிறது யானை. ஒவ்வொரு புலன் இன்பத்தை நாடி சென்று அக்னினை உயிர்கள் அழிகின்றன. ஆனால் மனிதனோ கண்டும் கேட்டும் உண்டும் உயிர்த்தும் உந்தும் ஐம்புல இன்பங்களை தூய்க்கும் ஆசையால் ஐந்து வழிகளிலும் அழிகிறான். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.